அணு அணுவாய் கொல்லாதே. இனி நாம் இருவரும் ஒன்றுக்குள் ஒன்று. இனி எந்த தீய சக்தியாலும் அவ்வளவு எளிதாக நம்மை வெவ்வேறு ஆட்களாக தனியாக பிரித்து வைத்து விட முடியாது. பிரிவு என்பதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடையாது என்று சொல்லி ஒரு சில காலங்கள் மட்டுமே என்னோடு மிகவும் நெருக்கமாகவே உறவாடி விட்டு இப்போது என்னை வேண்டாம் என்று சொல்லி உதறி தள்ளிவிட்டு சென்று விட்டாயே காதலியே, பரவாயில்லையா நீ செய்தது? இப்படி அணு அணுவாய் என்னை கொல்வதற்கு பதிலாக ஒரே முறை என் உயிர் போகும்படி செய்திருக்கலாமே. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.